Hi friends, welcome back to channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா வந்து நோம்புக்கான ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய நிறைய பெண்டிங் ஆர்டர்ஸ் எல்லாம் இருந்துச்சு. என்னோட டார்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு மார்ச் டென்னுக்குள்ளே என்னோட பெண்டிங் ஆர்டர்ஸ்லாம் ஃபினிஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு டென் டேஸ்க்கு வந்து நம்மளோட பர்ச்சேசிங் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வர ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து நம்ம தச்சு இந்த இந்த போன வருஷம் மாதிரி எந்த ஒரு பெண்டிங் வைக்காம எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கஸ்டமர்கிட்ட டெலிவரி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்காகவே தான் மூணு நாள் வந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கு. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து நான் முன்னாடியே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நோம்பு ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தேன். பட் இருக்க இருக்க ஒர்க் அதிகமாக வந்துட்டே இருந்தனால பழைய ஆர்டர்ஸ் எதுவுமே எடுக்கவும் முடியல. அதுவும் அர்ஜென்ட் ஆர்டர்ஸ் இல்லை அப்படின்றப்ப மை நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், பார்த்துக்கலாம், நம்ம இருக்க அர்ஜென்ட் ஆர்டர்ஸ் முடிப்போம் அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் செட் இருக்கும். அதே மைண்ட் செட் தான் எனக்கு இருந்தது. அதனால என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர வர ஆர்டர்ஸ்லாம் கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி வந்த ஆர்டர்ஸ்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துட்டேன். பட் பெண்டிங் ஆர்டர்ஸ் அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ப்ளவுஸ் கிட்ட இருக்கும் பெண்டிங் ஆர்டர்ஸ் எல்லாமே. அது இல்லாமல் வந்து இப்போ நார்மலாக வந்து ப்ளவுஸ் தைக்கிறவங்க வந்து முன்கூட்டியே கொடுத்துட்டாங்க. நம்ம சாரீ எடுத்து ப்ளவுஸ் தைக்கிறவங்க வந்து நோம்பு டயத்துல வந்து அந்த டைம்ல தான் கொடுப்பாங்க. ரம்ஜானுக்கு ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி ஐந்து நாளுக்கு முன்னாடி அப்படி தான் கொடுப்பாங்க. சில பேர் கொஞ்சம் வயசானவங்களாம் வந்து normalblouse தான் அதிகமாக வேர் பண்ணுவாங்க. எந்த கலராக இருந்தாலும் ஓகே, நம்ம சாரீ மட்டும் புது சாரீ கட்டிட்டு புது ப்ளவுஸ் எடுத்து போட்டுக்கலாம், எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருக்கும் அவங்களுக்கு. அவங்களாம் வந்து முன்கூட்டியே வந்து ப்ளவுஸ்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க, நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க, ஏன்னா அப்போதைக்கு வந்து நல்லா உங்களால் தைக்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் போன டைமுக்கெல்லாம் அப்படி தான் பண்ணேன். இல்லை எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தான் ஒதுக்கி ஒதுக்கி விட்டுட்டேன். ஆனால் அப்போ ஒன்று ரியலைஸ் பண்ணேன், நம்மளுக்கு வர்ற வாய்ப்புகளை நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி டைமை ஒதுக்கி நம்ம அதுக்காண்டி வா அதுக்காண்டி வந்து நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து அந்த உழைப்பு வந்து வீண் போகாது. அதனால வாய்ப்பு வரும்போதே எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. அதனால தான் இந்த தடவை பெண்டிங் ஆர்டர்ஸ்ல கிட்டத்தட்ட என்னோட டார்கெட் பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் டென் வரைக்கும் தான் இருக்க பெண்டிங் ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுக்க போறேன். அதோட உங்களுக்கு சேலஞ்சிங் வீடியோ தான். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளோட வீடியோஸ் தான் உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அடுத்தடுத்த vlogல வந்து நான் ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ளவுசஸ் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறேன், எவ்வளோ ப்ளவுசஸ் கட்டிங் பண்ணுறேன், எப்படி நான் ஃபினிஷ் பண்ணுறேன் அப்படின்றது எல்லாமே டெய்லி உங்களுக்கு நான் vlog-ஆ ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இது வந்து நிறையவே மோட்டிவேட்டிங்காக இருக்கும். அதே மாதிரி இன்ன வரைக்கும் ப்ளவுஸ்ல மிஷினில் உட்காந்து தைக்கல, எனக்கு ப்ளவுஸ் தைக்கவே கஷ்டமா இருக்குது அப்படின்னு நினச்சலாம், ரொம்பவே சோம்பேறித்தனமாக இருக்கும் உங்களுக்கு இந்த சேலஞ்சிங் வீடியோ ரொம்பவே மோட்டிவேட்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். இதெல்லாம் கொஞ்சம் normalblouse தான், அதனால எடுத்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சது இது சண்டே எடுத்த vlog தான். சரி, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து நம்ம ஹஸ்பண்ட் இருக்கும் போதே கொஞ்சம் lining லாம் வாங்க வேண்டியது இருந்தது, நூல் கண்டெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. சரி, அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு சில சாரீக்கெல்லாம் நம்மளே blouse எடுத்து ஸ்டிச் பண்ண சொல்லிட்டாங்க. அதனால அதுக்கெல்லாம் கரெக்டாக சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நானே நேராக போய் வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாமே எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் அதோட பார்த்துட்டிங்கன்னா சாக்கு, நூல்கண்டு எல்லாமே தேவைப்படுது, லேஸு எல்லாமே தேவைப்படுது. அதனால கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் இருக்கும் போது மட்டும்தான் போக முடியும். அதுக்கப்புறம் வந்து நம்மளால தனியாலாம் போக முடியாது. வர்ற வழியிலே பாப்பா தூங்கிட்டா. சரி தூங்கினதான் வந்து நம்ம ப சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் தான் நம்மளோட ஒர்க்கை பார்க்க முடியும். கொஞ்சம் நல்லா பாப்பா யாராச்சும் யார் நம்மளுக்கு யாருமே இல்லை அப்படின்னாலும் ரொம்பவே ஃப்ரீயான ஒர்க் பண்ணுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பாப்பா எல்லாம் சின்ன பொண்ணுங்க, நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ நாங்கள் காமிச்சிருக்கேன். தம்பியும் சரி ரொம்ப சேட்டை, எல்லாத்துக்குமே நம்ம கவனிச்சுக்கிட்டு நம்ம மிஷின்லேயே உட்காந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த டேவே இருந்தாங்கன்னா. அதனால மேக்ஸிமம் வந்து தம்பியை வந்து பால்வாடி அனுப்பிச்சி விட்டுருவேன். பாப்பா தூங்குறப்ப வந்து உட்காந்து மிஷினில் உட்காந்து நான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இல்லை வீடியோ ஏதாவது எடுக்கணும், இல்லை கட்டிங் ஏதாவது முக்கியமாக பண்ணணும், மைன்யூட்டாக ரொம்ப மெஷர்மெண்ட்லாம் கரெக்டான மெஷர்மெண்ட் வச்சு நம்ம கட் பண்ணணும் அப்படின்றப்பெல்லாம் பாப்பாவை நான் கண்டிப்பாக தூங்க வச்சுட்டு தான் அந்த ஒர்க்கெல்லாம் நான் பார்ப்பேன்னு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சரி தூங்கும் போது நம்ம கட்டிங் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இந்த ப்ளவுஸ்லாம் வந்து இந்த ஈவினிங் டெலிவரி பண்ண வேண்டியது கொடுத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு த்ரீ டேஸ் ஆச்சு. அது அர்ஜென்ட் ப்ளவுசஸ் தான். நான் கொஞ்சம் lining வாங்க போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். சரி ஈவினிங் டெலிவரி கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து கொஞ்சம் normalblouse தான், எந்த டிசைன் எதுவுமே கேட்கல, நார்மலாக வந்து ஸ்டிச் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம நார்மலாக தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மூணு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து இந்த பிளாக் கலர் ப்ளவுஸ் மட்டும், linngbluses மட்டும் ரொம்பவே அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்னோட டார்கெட் என்னன்னா தான் அந்த அர்ஜென்ட் ப்ளவுஸ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துடணும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து எல்லாத்துக்குமே ஒர்க்கெல்லாம் உடனே உடனே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணனால சரி ஒரே டைமில் மூணு ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம் ஒரே டேயில், எதுக்கு நம்ம பெண்டிங் வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ப்ளவுஸு ஃபஸ்ட்டு lining ஐ போட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நார்மல் ப்ளவுஸை போட்டு கட் பண்ணிட்டேன். பட் அதுக்கான மெஷர்மெண்ட் மட்டும் கொஞ்சம் நம்ம வந்து கம்மி பண்ண வேண்டியது இருக்கும். lining ஐ கட் பண்ணும் போது நம்ம நார்மல் ப்ளவுஸில் வச்சு ட்ரேஸ் எடுக்கும் போது கொஞ்சம் மட்டும் அதுக்கான ஆல்ட்ரேஷன் மேலெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு அந்த அன்னைக்கு டெய்லியே வந்து மூணு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணி முடிச்சிட்டேன். பட் அந்த வீடியோ கிளிப்பிங் வந்து நான் அட்டாச் பண்ணல. ஏன்னு கேட்டிங்கன்னா வீடியோ எடுக்க டைம் இல்லை, அதனால நான் அதாவது அட்டாச் பண்ணல. ஃபைனலாக அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த டார்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்தில் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ரெண்டு normalblouse ஒரு linngbluses அதே மாதிரி முடிச்சு வச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ. இது வந்து ஆல்ரெடி வேற இடத்துல வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த மாதிரி மெத்தடில் ஏற்கனவே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்ததை வந்து ஒருத்தவங்க பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் மட்டும் எனக்கு வச்சு கொடுங்க, டிசைன் மட்டும் மேக் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. பட் நான் அதில் வச்சிருந்த டிசைன் டோட்டலாக வேறு, இதில் வச்சிருக்க டிசைன் டோட்டலாக வேறு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும் போது நம்ம நம்மளே ஓனாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும் போது வந்து அந்த டிசைன் வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகி நிற்கும். அதுக்கான லேஸ் எல்லாமே நம்ம வந்து சோர்ஸ் பண்ணிடுவோம். பட் இந்த மாதிரி ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி கொண்டுட்டு வரப்போ வந்து அதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆனால் அவங்க காமிச்ச நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸை காமிச்சதுலேயும் இதே கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வந்து டிசைன்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் வச்சிருந்தேன். அதில் நல்லாவே டிசைன் இருக்கும் அந்த ஓல்டு ப்ளவுஸில். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு ரெண்டு இன்ஸ்கர்ட் வந்து அளவு வந்து ஹைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் அடிக்க சொல்லியிருந்தாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ப்ளவுஸையும் கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி வந்து ரெண்டு ஒரு ப்ளவுஸ் வந்து மார்னிங்கே எழுந்திரிச்சு சகருக்கு எந்திரிக்கப்ப ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் சகருக்கு எந்திரிக்கிறப்பவே எடுத்து கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணியும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் மற்ற ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம டோட்டலாக வந்து ஒரு பதினொன்றரைக்குள்ளே வந்து இந்த ப்ளவுஸ் இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த மாடல் ப்ளவுஸோட சாரீ ஓரம் அடிச்சது, நம்ம சாரிலேருந்து கட் பண்ணியிருந்த துணி, அதுவும் இன்னொரு சாரியும் ஓரம் அடிக்க வேண்டியது இருந்தது. அதையும் ஓரம் அடிச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து ஆல்ரெடி முன்னாடி நேற்று வந்து கட் பண்ணி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த நாலு நாலு நார்மல் ப்ளவுஸு, அதை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஏன்னா வந்து அது பயந்துக்கிட்டே இருந்தேன், எப்படா ஸ்டிச் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே வள வளவலன்னு இருக்கும் துணி, நம்ம ஸ்டிச் பண்ணவே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது நாலு ப்ளவுஸுன்றப்ப அதை கொஞ்சம் பார்த்து தான் கட் பண்ணணும், ஸ்டிச் பண்ணணும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸுக்கு தேவையான நூல் கண்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சு வச்சதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் என்ன வந்து ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணணும், என்னென்ன ஆர்டர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தடவை பார்த்துக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து க பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஆர்டர்ஸ்லாம் எடுத்து கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். என்னென்ன ப்ளவுஸ் இருக்குது, எப்போ நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டேபிள் மேலே இருக்க எல்லா ப்ளவுஸுமே எல்லா ட்ரெஸ்ஸஸுமே நம்ம வந்து அர்ஜென்ட் ஆர்டர்ஸ் ப்ளவுஸ், அதனால எடுத்து எடுத்து வச்சிருக்கேன் மேலே. அது இல்லாமல் கீழேயும் இருக்குது, கீழேயும் ஒரு ரெண்டு கட்டப்பை கிட்ட இருக்குது. சரி, அதுக்கு தகுந்த நூலெல்லாம் நம்ம தைக்க வேண்டிய ப்ளவுஸ்க்கு தகுந்த மாதிரி நூலெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்துட்டிங்கன்னா டைம் பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு பதினொன்னே கால் கிட்ட வந்து நான் மிஷினில் உட்கார ஆரம்பிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணிக்கு தான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடித்தேன். ஏன் இவ்வளோ டிலே ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தம்பியை பால்வாடியில் விட்டுருந்தேன். சரி அவனையும் கூட்டிகிட்டு வந்துடணும், அது இல்லாமல் பாப்பாவையும் அது இடையில முழிச்சிட்டு அவங்களே கேர் பண்ணிக்கணும். அதனால மூணு மணி வரைக்கும் டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து எல்லாம் அந்த ப்ளவுஸ் வந்து காஜா அடிக்க தான் கொடுக்கணும். நம்ம ஹையில் வந்து ஹூக் வைக்க வேணான்ட்டாங்க, அதனால போய் காஜா அடிக்க தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்த ஒரு ப்ளவுஸ் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி முடிச்சிருந்த ஒரு ப்ளவுஸ் இருந்தது. சரி இதே ஃபினிஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம நைட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இனிமேட்டு தான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஃபைனலாக டூ டேஸ் ஒர்க் இப்படி தான் போணுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.